தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென். மகதல மரியா இயேசுவை முழு இதயத்துடன் தேடியவர். கண்ணீர் வடியும் காலங்களிலும் வெறுமையின் நேரத்திலும் அவர் தேடியது ஒரே நபர், அது இயேசு. அவரிடமிருந்து தானும் அன்பு பெற்று கொண்டார். அந்த அன்பின் பதிலாக இயேசுவின் முதல் உயிர்த்தெழுதலை அவள் பிறருக்கு அறிவித்தாள். இன்று நாமும் பல காயங்களாலும் குழப்பங்களாலும் வாழ்கிறோம். ஆனால் மரியா போல நாம் இயேசுவை உண்மையை தேடினால் அவர் நம்மையும் பெயரால் அழைப்பார். இயேசு அவரை அழைத்தது ரபுனி. என் இரக்கம் கலந்த அன்புடன் பதிலளித்தாள். சிலுவையும் கல்வாரியும் வெற்றியும் எல்லா நிலைகளிலும் அவர் இருந்தார். இந்த நம்பிக்கையும் தூய அன்பும் ஒவ்வொருவரும் தங்களது வாழ்வில் எடுத்துக்கொள்ள வேண்டிய முறை. இன்று நாம் யாரை தேடுகிறோம்? நம்மை ரபுனி என்று அழைக்க இயேசுவை உணர்கிறோமா? ஜெபம். மகதலா மரியை போல இயேசுவை முழு மனதுடன் அன்பு செய்யும் அருள் நமக்குள் பொங்கட்டும். ஆமென்.